Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு சூப்பரான இனிப்பு போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு போண்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் வெல்லத்தை சேர்த்து 1/4 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இப்போது வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை வெல்லமும் இருந்தால் போதுங்க, இந்த போண்டா ஈஸியாக செய்யலாங்க. கூட கொஞ்சம் தேங்காய் துருளும் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டே பொருள் சேர்த்தனால இன்றைக்கி வெல்லம் மட்டும் சேர்க்குறேங்க. இந்த அளவுக்கு போண்டா பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டு போண்டா ஷேப்புக்கு ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போண்டா ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். போண்டா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கோதுமை இனிப்பு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் இந்த மாதிரி ரெண்டே பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டியான போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.